வணக்கம். 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கான ஒரு முக்கியமான காணொளி இது. உங்களுடைய hall ticket தேர்வு கூட நுழைவுச் சீட்டில் சில முக்கியமான அறிவுரைகளை வந்து தேர்வுத்துறை கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் படித்து பார்த்துக்கணும். அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தேர்வர்களுக்கான முக்கிய அறிவுரைகள் இது உங்கள் ஹால் டிக்கெட்லேயே கொடுத்துருக்கிறது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தேர்வர்கள் தேர்வெழுத வரும் பொழுது தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டினை அறை கண்காணிப்பாளரிடம் காண்பித்தால் மட்டுமே தேர்வெழுத அனுமதிக்கப்படுவார். இதுதான். ஸோ hall ticket வந்து நம்ம வச்சுருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ப்ரொசீஜர். ஆனால் நம்ம ஹால் டிக்கெட்டை வந்து பெரும்பாலும் இப்போ வந்து கொடுக்கறது கிடையாது, கையில் வந்து கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மறந்து வீட்டில் வச்சுட்டு வர்றது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால இந்த உங்களுடைய hall ticket எல்லாமே வந்து நீங்கள் எந்த தேர்வு மையத்துக்கு தேர்வு எழுத போகிறீங்களோ அந்த தேர்வு மையத்துக்கு முத நாளே அனுப்பிச்சிட்றாங்க. அதனால் எல்லாமே hall ticket எல்லாமே அந்த ஸ்கூல்லேயே இருக்கும். நீங்கள் தேர்வு எழுத போகிற தேர்வு மையத்தில் உங்களுக்கு முன்னாடி ஹால் டிக்கெட்லாம் இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். அலைபேசி அல்லது இதர தொலைத்தொடர்பு சாதனங்களை தேர்வு வளாகத்தினுள் அல்லது தேர்வு அறையினுள் எடுத்து வர அனுமதி இல்லை. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அலைபேசி தேர்வு மையத்துக்கே நீங்கள் வந்து கொண்டு போகக்கூடாது. அப்படி கொண்டு போய் அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்ட்ட கொடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ண முடியாது. அதுக்கான அனுமதி கிடையாது. நீங்கள் வந்து அலைபேசியை தேர்வு மையத்துக்கு கூட கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்கள். அனைத்து மாற்றுத்திறனாளி தேர்வர்களுக்கும் அரசாணை நிலை எண் 62 பள்ளிக்கல்வி அரசு தேர்வுத்துறை நாள் 25/3/2022 படி பொது தேர்வெழுத சலுகைகள் வழங்கப்படுகிறது. ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கான சலுகைகள் என்னென்னவோ அந்த சலுகைகள் வந்து கிடைக்கும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். தேர்வர்கள் விடைத்தாளில் எக்காரணம் கொண்டும் ஸ்கெட்ச் பேனாவையோ அல்லது வண்ண பென்சில்களையோ பயன்படுத்தி எழுதுதலோ அல்லது அடிக்கோடிதலோ கூடாது. ஓகே, ஸ்கெட்ச் பென்சில் யூஸ் பண்ணக்கூடாது. கலர் கலராக ஸ்கெட்ச் பென்சில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கெட்ச் பேனாவோ அல்லது வண்ண பென்சில்களோ கலர் பென்சில் கூட யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது வந்து எழுதுறதும் கூடாது. Colour pencil, colour sketch pencil அது கலர் பென்சிலை வச்சு எழுதவும் கூடாது, அண்டர்லைனும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கணும். அடுத்து பாருங்கள்.
அடுத்த பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்கிறது வந்து தேர்வர்கள் விடைத்தாள் புத்தகத்தில் உள்ள பக்கங்களை எக்காரணம் கொண்டும் கிழிக்கவோ அல்லது தனியாக பிரித்து எடுத்து செல்வதோ கூடாது. இப்போ ஏதாவது வந்து தப்பாக எழுதிட்டோம், ஒரு பக்கமே தப்பாக எழுதுனுச்சு, அசிங்கமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த ஒரு பக்கத்தை மட்டும் கிழிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் பாட்டு கிழிச்சிடாதீங்க. எதுவும் எந்த பக்கத்தையும் நம்ம வந்து விடைத்தாள் புத்தகத்திலேருந்து எந்த ஒரு பக்கத்தையும் நம்ம வந்து கிழித்திடக்கூடாது. கிழித்தா அது வந்து அது முறைகேடாகிடும். அதனால் அதை பார்த்துக்கணும். அடுத்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேர்வர்கள் துண்டுத்தாள் வைத்திருத்தல், பிற தேர்வர்களை பார்த்து எழுதுதல், விடைத்தாள்களை பரிமாறிக்கொள்ளுதல், ஆள்மாறாட்டம் செய்தல் மற்றும் தமது விடைத்தாளில் தாம் தேர்வெழுதிய அனைத்து விடைகளையும் தாமே கோடிட்டு அடித்தல் போன்ற நிகழ்வுகள் ஒழுங்கின செயல்களாக கருதப்பட்டு அதற்குரிய தண்டனை வழங்கப்படும். எனவே தேர்வர்கள் அவ்வாறான தவறான செயல்களில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஓகே, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து முறைகேடாக நம்ம சொல்கிறோம் இல்லையா? எது விட்டு வச்சுக்கிறது, துண்டுத்தாள் வைத்திருத்தல், பிற தேர்வுகளை பார்த்து எழுதல், காப்பி அடிக்கிறதுன்னு சொல்லுவோம், விடைத்தாள்களை பரிமாறிக்கொள்ளுதல், பேப்பரை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது, அப்புறம் ஆள் மாறாட்டம் செய்தல், ஒருத்தருக்கு பதிலாக இன்னொருத்தர் போயிட்டு தேர்வு எழுதுறது, அப்புறம் விடைத்தாளில் எழுதிய அனைத்து விடைகளையும் அடிச்சிடுறது சுத்தமாக, அந்த மாதிரி பண்ணாலும் அது வந்து முறைகேடாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் நமக்கு வராது அப்படிங்கிற நம்பிக்கையோட அது மாதிரி முறைகேடுகள்லாம் ஈடுபடாமல் நம்ம தேர்வு எழுதணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடாக இருக்கணும் எப்பொழுதும். இதுதான் உங்கள் hall ticket டில் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அறிவுரைகள். இதை நீங்கள் அனைவரும் வந்து கட்டாயம் கடைபிடிக்கணும். கடைபிடித்து பொதுத் தேர்வை நல்ல முறையில் எழுதி நிறைய மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள். All the best. நன்றி.